தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி. உங்கள் ஆண் பிள்ளைகள் 7 ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
கெட்டு நம்முடைய மேட்டுத்தெருவினுடைய பெண்மணிகள் எல்லாம் வேலை பளுக்களுக்கு மத்தியில் அவர்களுடைய முயற்சியின் காரணமாக ஒவ்வொரு ரசூலின் மீது ஸலவாத் அதிகமாகிக் கொண்டே இருக்கிறது. சென்ற வருடத்திலே 45 லட்ச சலவாத்துகளை சமர்ப்பணம் செய்தோம். இந்த வருடத்திலே அல்லாஹுடைய கிருபையால் 60 லட்சம் சலவாத்துகளை நம்முடைய மேட்டுத்தெரு மஹல்லாவுடைய பெண்மணிகளின் மூலமாக அல்லாஹ் ஓத வைத்திருக்கின்றான். அல்லாஹ் இவர்களுடைய முயற்சிகளை கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. இவர்களுடைய சலவாத்துகளை அல்லாஹ் கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. அந்த சலவாத்துகளின் பரக்கத்தினால் எங்கள் மஹல்லாவிற்கு பரக்கத்தையும் ரஹ்மத்தையும் அல்லாஹ் வழங்குவானாக. குறிப்பாக எங்கள் தேட்டமும் எங்களுடைய ஹலாலான தேவைகளில் முக்கியமானது ஒன்று, எங்கள் மதரசாவிற்கு ஒரு நிலம் வேண்டும் என்ற ஹாஜத்தை அல்லாஹ் இந்த சலவாத்துகளின் மூலமாக கபூல் செய்து ஏற்றுக்கொள்வானாக. கண்ணியமிகுந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, ஒரு மாத காலமாக சலவாத் ஓதினோம். அந்த சலவாத் ஓதுவதினால் என்ன பலன் நமக்கு கிடைக்கும்? கஷ்டப்பட்டு ராத்திரி முழுக்க அல்லது வேலை பளுக்களுக்கு மத்தியில் நாம் சலவாத் ஓதினோம் அல்லவா? அந்த சலவாத் ஓதுவதினால் என்ன பலன் கிடைக்கும் தெரியுமா? ஒரு இரண்டு பலன்களை சொல்லி மட்டும் நான் நிறைவு செய்கின்றேன். சலவாத் ஓதுவதினால் அதிகமான நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. சலவாத் எதுக்கு ஓதுறோம்? அதிகமான நன்மைகள் கிடைக்கும். எல்லா இபாதத்துகளை அல்லாஹ் தொழ சொல்லியிருக்கின்றான், நோன்பு வைக்க சொல்லியிருக்கின்றான், ஜகாத் கொடுக்க சொல்லியிருக்கின்றான். ஆனால் எந்த அமலையும் ரப்பு செய்ததாக இல்லை. ஆனால் ஒரு அமலை ரப்பு செய்கின்றான், அல்லாஹ் செய்கின்றான் என்றால் அது ரசூலின் மீது சலவாத் ஓதுவதுதான். குர்ஆனிலே சொல்லுவான், இன்னல்லாஹ வ மலாயிகதஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனு ஸல்லூ அலைஹி வ சல்லிமு தஸ்லீமா. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. அல்லாஹுவும் மலக்குமார்களும் சலவாத் சொல்கிறார்கள். எனவே முஃமின்களாக நீங்கள் ரசூலின் மீது சலவாத் சொல்லுங்கள். அப்படி சலவாத் சொன்னால் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பிரத்யேகமான பிரயோஜனம் என்னவென்றால் நன்மைகள் அதிகமாகும், எண்ணிலடங்காத நன்மைகள் அதிகமாகும். அப்படிப்பட்ட ஒரு ஸலவாத்தை தான் நான் உங்களுக்கு சொல்ல போகின்றேன். யாருக்கெல்லாம் நன்மை வேணும்னு சொல்றவங்க கை தூக்குங்க பார்க்கலாம். யாரெல்லாம் நன்மை வேணும்? எல்லாத்துக்கும் வேணும் தானே. நன்மை எந்த அளவிற்கு நன்மைன்னா கடல் அளவுக்கு நன்மை வேணும் அப்படின்னா அதை விட்டுருவோமா? நம்ம கடல் அளவு நன்மை வேணும். நம்ம எவ்வளவு பாவம் செஞ்சிருப்போம், எத்தனை டிவி பார்க்காம இருந்திருப்போமா, யாரையாவது குறை சொல்லாம இருந்திருப்போமா, கணவனை திட்டாம இருந்திருப்போமா, பிள்ளைகளை பொறுத்த அடிக்காம இருந்திருப்போமா, எத்தனை பாவம் நம்மள வந்துகிட்டே இருக்கும். அந்த பாவங்களை எல்லாம் கரைத்து, பாவங்களை எல்லாம் அழித்து கடலளவு நன்மையாக மாற்ற வேண்டும் என்கின்ற ஆசை இருந்தால், அன்பார்ந்த தாய்மார்களே, உங்களுக்கு இதோ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்துல ஒரு கிராமவாசி இருந்தாங்க. அந்த கிராமவாசி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய சபைக்கு வருகிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு ஒரு ஸ்பெஷல் தன்மை இருக்கு. என்ன தன்மை தெரியுங்களா? எப்பொழுதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வலது பக்கத்தில் உட்காருவார்கள். வலது பக்கத்துல உட்கார்றத அவங்களுக்கு முன்னாடி யாரும் உட்கார்ந்ததில்லை. எப்பயும் வலது பக்கத்துல உட்கார்ந்திருப்பாங்க. அப்ப இந்த கிராமவாசி வேகமா வந்தவர் என்ன செஞ்சாரு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவை தள்ளி விட்டு போயிட்டாங்க. வேகமா தள்ளி விட்டு போயிட்டாங்க. உடனே அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு தள்ளி விட்டு போறீங்களே அப்படின்னு சொல்லி கையை பிடிச்சுக்கிட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி போயிட்டு இருக்காங்க. போய் சபையில உட்கார்ந்துட்டு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் ஆகுது. இப்படியெல்லாம் தள்ளி விட்டு போய் நீங்க என்ன செய்யணும், நீங்க போய் உட்காரணும், தள்ளி விட்டு ஒரு அமலை செய்யணும் இல்லைன்னு ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு. அப்ப அந்த சபையில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உட்கார்ந்து இருக்காங்க. மேல இருந்து வானத்துல இருந்து ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்துட்டாங்க. ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து, யா ரசூலல்லாஹ், இந்த சஹாபியை, இந்த கிராமவாசியை உங்கள் பக்கத்தில் உட்கார வைக்க வேண்டும் என்று ரப்பு பிரியப்பட்டு விட்டான், நீங்க அவங்க பக்கத்துல உட்கார வைக்கணும்ட்டான். உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திரும்பி பார்த்தாங்க. ரெண்டு பேருக்கும் கருத்து வேறுபாடு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அபூபக்கரே அபூபக்கரே, கொஞ்சம் வழிவிடுங்கள், அவரை என் பக்கத்தில் நான் உட்கார வைக்கின்றேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்துல உட்கார வச்சுட்டாங்க. எப்படி இருக்கும்? அத்தனை காலமா அவ்வளவு நாட்களா எப்பயும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரைட் ஹேண்ட்ல பக்கத்துல உட்கார்றவங்க இன்னைக்கு திடீர்னு என்ன செஞ்சாங்க, நம்முடைய பின்னாடி போக சொல்லிட்டாங்களேன்ட்டு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கவலையோடு பின்னாடி போறாங்க.
பக்கத்தில் உட்கார வைக்கப்பட்டது. அந்த சபை கலைகிறது. சபை முடிஞ்சிட்டு அந்த சஹாபி எந்திரிச்சு போயிட்டாங்க. முடிச்சதுக்கு அப்புறம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபிகளை பார்த்து சொன்னார்கள், இந்த சஹாபிக்கு ஏன் இவ்வளவு சிறப்பு கிடைத்தது தெரியுமா? ஏன் சிறப்பு கிடைத்தது தெரியுமா? இவர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்னார்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ் இவரை பிரியப்படுத்தப்பட்டதற்குண்டான காரணம் என்ன தெரியுமா? இவர் உங்களின் மீது ஒரு சலவாத்தை ஓதினார். அந்த சலவாத் யாரும் இதுவரை ஓதவில்லை. அப்படிப்பட்ட சலவாத்தை உங்கள் மீது ஓதினார். எனவே அல்லாஹ் பிரியப்பட்டான், அதனால் உங்கள் பக்கத்தில் உட்கார வைத்தான். இவர் ஓதின சலவாத்துடைய நன்மை என்ன தெரியுமா? பேனா இருக்கு தெரியுங்களா? பேனாவினுடைய மையை கடலளவு மையாக ஆக்கினாலும், மை இருக்குல்ல, அது கடலளவு மையாக்கியது. பேனாவுடைய உலகத்தில் இருக்கக்கூடிய மரங்கள் இருக்கிறது அல்லவா, அந்த மரங்கள் அனைத்தையும் பேனாவாக்கி இவர் ஓதின சலவாத்தின் நன்மையை எழுதி முடிக்க முடியும் என்றால் எழுதி முடிக்க முடியாது. அப்பேற்பட்ட சலவாத்தை உங்களின் மீது ஓதி இருக்கின்றார் என்று சொன்ன மாத்திரம் சஹாபிகள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ் என்ன சலவாத் என்று கேட்ட பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஓதலாமா, தெரிஞ்சுக்கலாமா? கடலளவு நன்மை, கடலையே என்ன செய்ய மையாக்கி எழுதினாலும் அந்த நன்மையை என்ன செய்ய முடியாது, எழுதி முடிக்க முடியாது. அப்பேற்பட்ட அந்த சலவாத்தை நாம் மனனம் செய்து அதை வாழ்க்கையில் என்ன செய்ய வேண்டும், சரியான முறையில் ஓதி பழகி கொள்ள வேண்டும். செய்யலாங்களா? செய்யலாமா? பெண்கள்கிட்ட சத்தம் வர மாட்டேங்குது. அல்ஹம்துலில்லாஹ். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் ஃபில் அவ்வலீன வஃபில் ஆஹிரீன வஃபில் மலஇல் அஅலா இலா யௌமித்தீன். அவ்வளவுதான். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யதினா முஹம்மதின் ஃபில் அவ்வலீன வல் ஆஹிரீன வஃபில் மலஇல் அஅலா இலா யௌமித்தீன். இந்த சலவாத்தை ஓதினால் நாம் அதிகமான நன்மைகளை பெறக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்பு தருகின்றான். எனவே நிறைய சலவாத்துகள், நோய் நிவாரணி சலவாத், இதுக்கு பேர் திப்பில் குலூபி என்று சொல்லுவார்கள். அல்லாஹும்ம சல்லி அலா சையதினா முஹம்மதின் திப்பில் குலூபி வ தவாஇஹா வ ஆஃபியத்தில் அப்தானி வ ஷிஃபாஇஹா வ நூரில் அப்சாரி வ தியாஇஹா வ அலா ஆலிஹி வ சஹபிஹி வ சல்லிம். இந்த சலவாத் எந்த நோயும் குணப்படுத்திடும். ஒருத்தருக்கு தலை வலிக்குது, இந்த சலவாத் ஓதுனா நோய் குணமாயிரும். ஒருத்தருக்கு ஹார்ட் பேஷண்டா இருக்காங்க, அதிகமா இந்த சலவாத் ஓதுனா என்ன செய்யும், நோய் நிவாரணை தருவான் அல்லாஹ்.
இப்படி ஏராளமான ஸலவாத்துகள் இருக்கிறது. நாம் நன்மைகள் அதிகமாக வேண்டும் என்றால் அதிகமாக ஸலவாத்துகளை ஓத வேண்டும். ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா, பிறப்பு முதல் இறப்பை தாண்டி மஹ்ஷர் முதல் சொர்க்கம் வரை நமக்கு கூட எது இருந்தாலும் எதுவும் நமக்கு வராது. ஆனால் ரசூலுடைய ஷஃபாஅத் தான் நமக்கு கிடைக்கும். ரசூலுடைய ஷஃபாஅத் தான் நமக்கு பின்தொடர்ந்து காலம் காலமாக வரும். அதிலும் குறிப்பாக மஹ்ஷருக்கு பிறகு உண்டான வாழ்க்கை முழுக்க ரசூலுடைய ஷஃபாஅத் வேண்டும் என்றால் நீங்கள் சலவாத்துகளை அதிகமாக ஓதிக்கொள்ளுங்கள். உங்கள் நாவு சலவாத்தினால் ஈரமானால் கண்டிப்பாக நாளை மஹ்ஷரில் ஒரு விஷயத்தை சொல்லுவாங்க. கபூர்ல அடக்கம் பண்ணதுக்கு அப்புறம் ஒவ்வொரு கபரும் நினைக்குமாம், யாராவது எனக்கு உதவிட மாட்டார்களா, என் தாய் உதவிட மாட்டார்களா, என் தகப்பன் ஏதாவது உதவிட மாட்டார்களா, என்னுடைய கூட பிறந்த அண்ணன் தம்பிங்க உதவிட மாட்டார்களா என்று ஒவ்வொரு கபரும் நன்மைக்காக வேண்டி யாரேனும் பரிந்துரை செய்ய மாட்டார்களா என்று ஏங்குகிற பொழுது, அல்லாஹ் அக்பர், எல்லா நிலைகளிலும் மஹ்ஷருடைய மறுமையினுடைய அத்தனை நிகழ்வுகளிலும் நிலைகளிலும் ரசூலுடைய ஷஃபாஅத் கண்டிப்பாக இந்த உம்மத்தில் இருக்கக்கூடிய பெரும்பாலும் ரப்பு வழங்குகின்றான். எனவே ஸலவாத்து ஓதாதவர்களுக்கு கிடைக்காமலா போயிருக்கணும். எனவே அன்பார்ந்த அல்லாஹுவின் நல்லடியார்களே, நாம் சலவாத்துகளை கொண்டு நாவை நினைப்போம். குறிப்பாக ஒவ்வொருவருக்கும் பல கவலைகள் உண்டு, பல கஷ்டங்கள் உண்டு. ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாம இருக்கலாம், ஒருத்தருக்கு வியாபாரத்துல பரக்கத்து இல்லாம இருக்கலாம். ஹஸ்ரத் சொந்த வீடு இல்ல ஹஸ்ரத், கஷ்டப்பட்டு நாங்க என்ன செய்யறோம், ஒவ்வொரு மாசமும் வாடகை கொடுத்தே இருக்கிறோம் ஹஸ்ரத், நான் 30 வருஷம் ஆச்சு, இன்னமும் எங்களுக்கு என்ன செய்யல, ஒரு சொந்த வீடு இல்ல ஹஸ்ரத், எவ்வளவு கவலை இருக்கும். அதனால்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், என் மீது யார் ஸலவாத் ஓதுகிறார்களோ அவர்களுக்கு ரப்பு அவர்களுடைய கவலையை பொறுப்பெடுத்துக் கொள்கின்றான். இப்படியே வருது, யக்ஃபீகல்லாஹு ஹம்மக, உங்கள் கவலைகளை என்ன செய்கின்றான், அல்லாஹ் பொறுப்பெடுத்துக் கொள்கின்றான். அல்லாஹ் பொறுப்பெடுத்துட்டான்னா கவலை வருமா? கவலை வருமா? பயம் வருமா? எதை பத்தி நம்ம யோசிக்கவே மாட்டோம். எனவே நாம் ஸலவாத்துகளை ஓதி ரசூலுடைய மஹப்பத்தையும் நாளை மறுமையில் ரசூலுடைய ஷஃபாஅத்திற்கு சொந்தக்காரர்களாக அல்லாஹ் நம்மை தேர்வு செய்து கொள்வானாக என்று சுருக்கிக் கொண்டு அடுத்து இன்ஷா அல்லாஹ் சிறப்புரையாற்றுவதற்காக வேண்டி அம்மாப்பேட்டையினுடைய சுன்னத் ஜமாத்தினுடைய பள்ளிவாசலுடைய இமாம், எங்களுடைய பாசமிகு நண்பர், யூடியூப் மைந்தர் மௌலானா மௌலவி ஜியாவுத்தீன் தாவூதி ஹசரத் அவர்களை சிறப்புரையாற்ற அன்போடு அழைக்கின்றோம்.